தமிழ்நாடு மகளிர் ஆணையம் சார்பில் திருப்பூரில் பொதுக்கூட்ட முகாம் இன்று நடைபெற்றது. இந்த முகாம் திருப்பூர், ஈரோடு, சேலம் மாவட்டங்களைச் சேர்ந்த பெண்கள் அளித்த புகார்கள் தொடர்பாக மண்டல அளவில் விசாரணை நடத்துவதற்காக திருப்பூர் நகரில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மகளிர் ஆணைய தலைவர் AS குமாரி நேரில் கலந்து கொண்டு விசாரணைகளை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெண்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதால் தான் பாலியல் தொந்தரவு ஏற்படுகிறது என்பது தவறான கருத்து. பெண்களோடு ஆண்களும் அந்த வலைதளங்களை பயன்படுத்துகிறார்கள். எனவே அவர்கள்தான் தங்கள் மனப்பாங்கை மாற்ற வேண்டும். சமூக வலைதளங்களை ஒரு சிலர் தவறாக பயன்படுத்துவதுதான் பிரச்சனை என்றார். இதேவேளை சமூக வலைதளங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை ஊடகங்கள் வார்த்தைகளால் நயமாக செய்ய வேண்டிய தேவை இருப்பதாகவும், பெண்களின் பெயர் மற்றும் முகத்தை மறைப்பதன் மூலம்தான் அவர்கள் தைரியமாக புகார் அளிக்க முடியும் என்றும் கூறினார். 30 ஆண்டுகளில் மகளிர் ஆணையம் 40,000 மாணவிகளுடன் நேரில் சந்தித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்த அவர், கடந்த 3 ஆண்டுகளில் வந்த புகாரின் எண்ணிக்கை 60-70% அதிகரித்துள்ளதாகவும், இது மகளிர் ஆணையத்தின் மீது மக்களுக்குள்ள நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாகவும் கூறினார். அத்துடன் வரதட்சணை, பாலியல் தொந்தரவு மற்றும் பெண்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்காக 181 என்ற உதவி எண் செயல்படுகிறது என்றும், பெண்கள் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகள் எடுக்காமல் சட்ட வழியில் போராட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
AS Kumari, Tamil Nadu மகளிர் ஆணையத்தினுடைய தலைவர். நாங்கள் வந்து மகளிர் ஆணையம் தொடர்ந்து பல விழிப்புணர்வுகளை கொண்டு செல்கின்றோம் பெண்களுக்கு, அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் துன்புறுத்த, பாலியல் துன்புறுத்தலுக்கான. இன்னைக்கு வந்து திருப்பூர்ல எதுக்கு வந்திருக்கோம்னா பொது விசாரணைக்காக வந்திருக்கோம். ஏன்னா தமிழ்நாடு மகளிர் ஆணையம் சென்னையில் இருப்பதாக இந்த மண்டலத்தை சேர்ந்த பெண்கள் அவ்வளவு தூரம் வந்து அங்க மனுக்கள் கொடுக்க முடியாத காரணம். இன்னொன்று, சில மனுக்கள் எல்லாம் பெண்டிங்கா இருக்கும், அது வந்து அடுத்தது என்ன பண்ணும் தெரியாம இருப்பாங்க. அதற்காக திருப்பூரில் சேலம், ஈரோடு, திருப்பூர் இந்த 3 மாவட்டங்களுக்கான மனுக்களை இன்றைக்கு நாங்கள் வந்து பரிசீலனை செய்து ஒரு நல்ல நிறைய பெண்கள் வந்திருக்காங்க. காலையில இருந்து இது வரைக்கும் நாங்கள் ஒரு 10 கேஸ் பார்த்திருக்கோம். இப்பொழுது நல்ல விழிப்புணர்வு காரணமாக பெண்கள் தைரியமாக வந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் வெளியில வராங்க. குறிப்பாக இளம் பெண்கள். இந்த மகளிர் ஆணையம் 3 ஆண்டு காலமாக ஒரு 40,000 கல்லூரி மாணவிகளை சந்தித்திருக்கோம். அது மட்டுமல்ல, சுய உதவி குழு பெண்களுக்கு நாங்க விழிப்புணர்வு கொண்டு செல்கின்றோம். அதனால தடுத்து இருக்குது. என்னன்னா, சில நேரங்கள்ல வந்து அது ஒரே ஒரு மீடியா, நீங்க தப்பா நினைச்சுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், பாதிக்கப்பட்ட பெண்களை வந்து ஊடகத்தில் காண்பிக்கும் போது அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுது. அடுத்த பெண் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம சொன்னோம்னா அது வந்து திரும்ப ஊடகத்தெல்லாம் வந்து இந்த பயத்துலதான் சில பெண்கள் வரமாட்டேன்றாங்க. நீங்க ஊடகத்துல ஏதாவது ஒரு நியூஸ் போடும்போது அந்த பெயரை மாத்திடலாம், அவங்க ஃபேஸை காமிக்க வேண்டாம், அந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆனா இன்றைக்கு நான் பல மாநிலங்களுக்கெல்லாம் நான் போய் சென்று கொண்டிருக்கிறேன். நம்முடைய தமிழ்நாடு, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு மகளிர் ஆணையம் மிக சிறப்பாக நாங்கள் எல்லாருமே ஒரு டீமா பணிபுரிகிறோம். நாங்க போலீஸ் அண்ட் சமூக நலத்துறை சேர்ந்துதான் விழிப்புணர்வுகளை நாங்கள் கொண்டு செல்கின்றோம். இப்பொழுது என்னோட இந்த பொது விசாரணையில் எங்களுடைய மகளிர் ஆணையத்தினுடைய அட்வொகேட் டேவிட் சுந்தர் சிங், இந்த திருப்பூர் சமூக நலத்துறையுடைய அதிகாரி ரஞ்சிதா அவர்கள் இருக்காங்க. நாங்க எல்லாம் சேர்ந்து அந்த பொது விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அதாவதுங்க, மகளிர் ஆணையம், அதுதான் நான் சொல்ல வரேன். ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டா காவல் நிலையத்துக்கு போவா. அங்க சரியா வரலன்னா உடனடியா மகளிர் ஆணையம் வரும்போது மகளிர் ஆணையம் கண்டிப்பாக எங்களுக்கு இன்ட்ரீம், இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் வேணும்னா ஆணையம் வந்து டைரக்ஷன் கொடுக்க முடியும், அவங்களுக்கு தற்காலிகமாக ஒரு பராமரிப்புக்கான ஒரு தொகையை கொடுக்கலான்ட்டு. ஸோ கோர்ட்டு சொல்ற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ண வேண்டாம், அது தற்காலிகமாக. ஸோ அந்த விஷயங்களை தான் ஆணையம் பார்த்து கொண்டு இருக்கிறது. ஒன்ஸ் கோர்ட்டுக்கு போச்சுன்னா ஆணையம் தலையிட முடியாது, யாருமே தலையிட முடியாது. பட் அதற்கு முன்பு ஒரு ஒரு பிளாக் இருக்குதுன்னா அது வந்து மகளிர் ஆணையம் இருக்கும். அங்க மனுக்கள், அப்படிதான் மனுக்களுக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு கோர்ட்ல இருக்குது, ஆனா நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் வேணும், அது தற்காலிகமா ஒரு மெயின்டெனன்ஸ் வாங்கி கொடுங்கன்ற மாதிரி 2-3 கேசஸ் வந்திருக்குது. அதை நாங்க வாங்கி கொடுக்குறோம். அது வந்து காவல்துறை பண்ண முடியாது, அது வந்து ஆணையம் தான் பண்ண முடியும். என்னங்க, இந்த பொது விசாரணை என்பது மகளிர் இந்த தமிழ்நாடு விமன் கமிஷன் ஆக்ட்ல இருக்குது. எங்க ஆக்ட்ல என்னென்ன செய்யலாம்னு இருக்குது. பொது விசாரணை செய்யணும், விழிப்புணர்வு கொண்டு வரணும், ரிசர்ச் ஒர்க் பண்ணணும்ன்றதெல்லாம் எங்களுடைய ஆக்ட் இருக்குது. ஸோ அந்த ஆக்ட் பிரகாரம் நாங்க இந்த பப்ளிக் ஹியரிங், நாங்க எந்தெந்த மண்டலத்துல கொஞ்சம் கேசஸ் நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில இருந்தா இப்ப அடுத்தது நாங்க சென்னையிலேயே போட போறோம். என்னென்ன கேசஸ் பெண்டிங் இருக்குதோ அந்த இதுல வந்து கன்சர்ன் அதிகாரிக்கு உடனடியா கூடவே வர சொல்லி உடனடியா தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த பொது விசாரணையில. இல்லைன்னா நான் சென்னையில இருந்து எழுத்து மூலமா அவங்களுக்கு ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சு அந்த விசாரணை நடைபெறும். இந்த பொது விசாரணையில பாதிக்கப்பட்ட பெண்ணும் அதை விசாரிக்கக்கூடிய ஆபீசர், அவர் வந்து ஆர்டிஓவா இருக்கலாம் அல்லது இன்ஸ்பெக்டர், அவங்கள வரவழைச்சு இப்ப விசாரணையை நாங்க முடிவு செய்கின்றோம். அதுதான் வந்து பொது விசாரணையில ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். என்னங்க, அது ஒவ்வொரு ஆண்டுகள் ஆக்சுவலா 2022 மாண்புமிகு முதலமைச்சர் என்ன வந்து நியமனம் பண்ணாங்க தலைவரா. அப்பொழுது வந்து மகளிர் ஆணையத்துக்கு வந்த கேஸும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 60-70% அதிகமா இருக்கிறது. காரணம், ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆணையத்துக்கு வந்தா பிரச்சனைகள் தீர்க்க முடியும் என்ற நம்பிக்கையில நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா சில மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் பெண்கள் காலையில வந்து உட்காருவாங்க. நாங்க காலையில 10 மணில இருந்து அந்த ஆபீஸ் வந்து 6 மணி வரைக்கும் நடத்துவோம். சில நேரங்கள் 9 மணி வரைக்கும் கூட இருப்போம். நேரடியாக கூட நாங்க சம்மன்கள் போடுவோம். முக்கியமான ஒரு கேஸ் என்றால் அது வந்து யாருக்கும் அனுப்பாம சம்மன், அந்த அதிகாரம் வந்து மகளிர் ஆணையத்துக்கு இருக்கிறது. சோ நேரடியா அவர் சம்மன் பண்ணுவோம். ரெண்டு பக்கமும் பெட்டிஷனர் மனுதாரையும் சரி எதிர் மனுதாரையும் சம்மன் பண்ணி ஒரு டைரக்ஷன் அது நாங்க கமிஷனர் கொடுக்கணும்னா கலெக்டர் கொடுக்கணுமானு நாங்க வந்து டைரக்ஷன் பண்ணுவோம். அரசாங்கத்துக்கும் நாங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணுவோம். சில விஷயங்கள் இதெல்லாம் பண்ணலான்னு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவோம். இல்லைங்க, அது தப்பான ஸ்டேட்மெண்ட்டுங்க. இப்பெல்லாம் பெண்கள் மிக தைரியமா வராங்க. நிறைய கேசஸ் எனக்கு வந்து கிராமப்புறத்துல இருக்க பெண்கள் நகர்ப்புறத்துல இருக்க பெண்களோடு கிராமப்புறத்து பெண்கள் ரொம்ப அவேர்னஸ் விழிப்புணர்வோடு இருக்காங்க. ஏன்னா அங்க நிறைய என்ஜிஓஸ் எல்லாம் இருப்பாங்க, அதனாலேயே எனக்கு தெரியல. அவங்க தன்னுடைய உரிமையை விட்டு கொடுப்பதே இல்லை, போராடுறாங்க. இந்த போராட்ட குணம். இப்ப எனக்கு முன்னாடி வந்த கேஸ் கூட அந்த பொண்ணு வந்து ஒரே ஸ்டெப்போடு நிக்கல, தன்னுடைய பிரச்சனைய ஒவ்வொரு விதமா கொண்டு போறாங்க. அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க, அது பெரிய விழிப்புணர்வு. இத்தனைக்கு பெரிய பெருசா அந்த பொண்ணு படிக்கல, இருந்தாலும் தனக்கு நீதி கிடைக்க வேணும்ன்றதுக்கு அந்த அம்மா போராடுறாங்க. இப்ப அவங்களுக்கு தான் நாங்க இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு டைரக்ஷன் கொடுத்துருக்கோம்.
பெண்களுக்கு அட்வைஸ் சொல்ல முடியாது. என்னுடைய வேண்டுகோள், உயிரை மாய்த்துக் கொள்வதுதான் வந்து கடைசி இது கிடையாது. நாம கண்டிப்பா போராடுறோம். சட்டம் நமக்கு மிக சாதகமாக இருக்குதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்து முன்னெல்லாம் வரல. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கேசஸ் டக்கு டக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துருது. உடனடியாக 3-4 மாத காலங்களில் ஜட்ஜ்மெண்ட் வருது. குறிப்பாக வரதட்சணைக்கு என்று சோசியல் வெல்ஃபேர் ஆபீசர் தான் வரதட்சணையுடைய ஆபீசர். எவிடன்ஸ் இருந்துச்சுனாவே போதும். ஏதாவது ஒரு எவிடன்ஸ் இருந்தா உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அது சில பேர் எமோஷனல், அந்த டைம்ல கவுன்சிலிங் தேவைப்படுது. அதற்காக தான் இன்றைக்கு பாத்தீங்கன்னா பெண்களுக்கான உதவி என்ன இருக்குது. இந்த மாதிரி அந்த தனக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அந்த 181 அதற்கு அவங்க வந்து தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டா அவங்களுக்கு வேண்டிய என்ன பண்ணணுமோ, அவங்களுக்கு கவுன்சிலிங் வேணா கவுன்சிலிங் நாங்க பண்ணி தருவோம், லீகல் எய்ட் வேணுமா லீகல் எய்ட் பண்ணுவோம். அதெல்லாம் தெரியாம சில பெண்கள் எமோஷனலான முடிவு எடுக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தப்பு. பெண்கள் தைரியமாக இருக்க வேண்டும். இப்பொழுது வந்து நமக்கு எல்லா விதத்திலும் அந்த இது வந்து சிஎம் ஆபீஸ் அமைச்சிருக்காங்க. அவங்க வந்து கலெக்டருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மனு வந்து நம்மளுடைய சமூக நலத்துறை விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று தான் வந்திருக்கு, நேற்று இல்ல வெள்ளிக்கிழமை வந்திருக்குது அவங்களுக்கு அந்த மனு. ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றோம். ஆண் இன்ஸ்டாகிராம்ல இருக்க சொல்ல பெண் இருக்கக்கூடாதா? அதை பார்ப்பவர் தான் தப்பா பண்ணக்கூடாது. அந்த வந்து ஆண்கள் அதை முடிவெடுக்கணும். எல்லாரும் பண்ணுவாங்களா? இதே என் சிஸ்டர், அவங்க சிஸ்டர் இன்ஸ்டாகிராம்ல இருந்தாங்களோ, அம்மா இருந்தாங்களோ, இல்லாட்டி ரொம்ப உறவினர்கள் இருந்தா அது பண்ண மாட்டோம். சோ அது வந்து இன்ஸ்டாகிராம்ல போடக்கூடாதுலாம் சொல்லக்கூடாது. இன்னைக்கு ஆணும் பெண்ணும் சமம் போது இன்ஸ்டாகிராம்ல இருக்கலாம், ஃபேஸ்புக்ல இருக்கலாம். அது எடுத்துக்கிற விதம் தான் ரொம்ப தப்பு.